தோசை ஊற்றணும், நேரம் ஆயிடுச்சு. சரி, கார சட்னி அரைக்கலான்னு எடுத்து போட்டேன். நேற்று ஒரு இதில் பார்த்தேன் மாமா, இந்த கார சட்னி இருக்குல்ல, கார சட்னி தனியாக பண்ணுறத விட அரைச்சி ஊற்றி சின்ன வெங்காயம், வரமிளவா, பெருங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு அரைச்சி கார சட்னியில் அதுக்கு தனியாக தேவையில்லையா, தாளிக்கிறதெல்லாம் கூட இல்லையா, அந்த மாவுலேயே ஊற்றி கலக்கினா நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குன்னாங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னாங்க. அதே மாதிரியே செஞ்சுருக்கேன். நல்லா இருக்குதுன்னு சொன்னால் இன்னொரு நாளைக்கு செய்யலாம், இல்லைன்னா வேண்டாம், ஏம்மா இப்போ செஞ்சேன்னு திட்டுவார். பார்க்கலாம் என்ன ஆயிடுது, கடையிலேயே போய் வாங்கிட்டு வீட்டில் இருக்கிறத எடுத்து போட்டு செய்கிறோம், அது வேஸ்ட்டாகாத செஞ்சால் சரி. வெயில் கலராக இருக்குதுன்னு வரமிளகாய் போட்டு செஞ்சு ரொம்ப இதாகி போயிடும். கலர் வேண்டாம், நல்லா இருந்தால் சரி. வாங்க மக்களே, தோசை ஊற்றி சாப்பிட்லாம். சரிங்க மக்களே, லேட் ஆயிடுச்சு, வேலைக்கு கிளம்பணும் லைனுக்கு. பாய்.